ஹல்லேலூயா. ஒத்த கருத்துக்கள் உடையவராக இருந்தோம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, நமக்கு கிடைப்பது தூய ஆவியினுடைய கனிகள், கொடைகள், வரங்கள். என்னதான் சூழல் வந்தாலும், என்னதான் பிரச்சனை வந்தாலும் அன்புக்குரியவர்களை, ஒரே கருத்தை கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்னால், ஒரு தாயினுடைய பிள்ளைகளாக இணைந்திருந்தோம் என்று சொன்னால், கடவுள் நமது மத்தியில் செயலாற்றுகிறார். Praise the Lord. அப்படின்னா பிளவுகள் இருக்கக்கூடிய இடத்துல கடவுளை என்ன செய்கிறோம்? நம்ம அந்நியராக மாற்றி விடுகிறோம். கடவுளை நம்ம என்ன செய்கிறோம்? வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விடுகிறோம். அப்போ பிளவுகள், பிரச்சனைகள் இருக்கக்கூடிய இடத்துல கடவுளுடைய வல்லமை இழந்து விடுகிறது. அவன் பிளவுகளை விடுத்து கடவுளுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்ள இந்த ஆண்டவர் நம்மோடு கூட வர வேண்டும். இந்த ஆண்டவர் நமக்கு அற்புதங்கள் செய்ய வேண்டும். இந்த ஆண்டவர் நமக்கு அதிசயங்கள் செய்ய வேண்டும் என்று நாம் கடவுளிடம் பாடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க அருள் வேண்டி அனைவரும் எழுந்து நின்று இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார் என்று கரங்கள் தட்டி பாடி, பிளவுகள் அல்ல ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் தூய ஆவியினுடைய கனிகளை பொழிந்தருளும், தூய ஆவியினால் எங்களை நிரப்பியருளும், தூய ஆவியானவர் எங்களுடைய இதயத்தில் ஒற்றுமையை தரும்படியாக, அந்த ஒற்றுமையின் வழியாக ஆண்டவரே நீர் எங்கள் குடும்பத்தில் எந்நாளும் தங்கியிருக்கும்படியாக உமது பிரசன்னத்தினால் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சிறப்பாக செபிப்போம். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். பாடுவோம்.
இயேசு கூட வருவார்,
எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
தந்தானே தந்தன தன்னானே,
தந்தானே தந்தன தந்தானே,
தந்தானே தந்தன தன்னானே,
தந்தானே தந்தன தந்தானே.
இயேசு கூட வருவார். பாடுவோம். இயேசு கூட வருவார்,
எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு
கூட வருவார்,
எல்லாவித அற்புதம் செய்வார்.
கடவுள் நம்மோடு உடன் வருகிறார். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கவே வருகிறார். கடவுள் நம்மோடு உரையாடுகிறார், உறவாடுகிறார். இந்த கடவுள் நமக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி பொழிகிறார். நோய்களாக இருந்தாலும் சரி, பேய்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் ஆண்டவர் மாற்றித் தரக்கூடிய கடவுளாக இருக்கிறார். நம்பிக்கையோடு பாடுவோம். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார் என்று பாடுவோம். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்,
ஓட்டிடுவார், நொந்து போன ஓட்டிடுவார்.
பாடுவோம். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்.
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்.
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
நோய்கள் பேய்கள் பாடுவோம். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். எல்லோரும் இணைந்து பாடுவோம்.
ஓட்டிடுவார்.
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்.
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்.
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
தந்தானே தந்தன தானானே, தந்தானே தந்தன தானானே. பாடுவோம். தந்தானே தந்தன தானானே,
தந்தானே தந்தன தானானா.
இயேசு கூட வருவார். இயேசு கூட வருவார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
நம்ம இயேசு கூட வருவார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
வேதனைகளா, துன்பங்களா, தோல்விகளா, கண்ணீரா, கவலையா, கஷ்டங்களா, இதோ இந்த ஆண்டவர் நமக்கு அமைதியை தரக்கூடிய கடவுளாக வருகிறார். அனைவரும் கண்களை மூடி கைகளை தட்டி நமது அருகில் ஆண்டவர் இயேசு இருக்கிறாரா என்று நாம் தியானித்து பார்ப்போம். கண்களை மூடி கைகளை தட்டி ஆண்டவர் நம்மோடு உடனெடுக்கிறாரா என்று பார்ப்போம். ஆண்டவர் நமது அருகில் உடனிருந்தார் என்று சொன்னால், இதோ நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்கிறோம், கடவுள் நம்மை ஆசீர்வதிக்க வருகிறார் என்ற நம்பிக்கையோடு பாடுவோம். வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார்.
சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார்.
சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார்.
சமாதானம் சந்தோஷம்
வேதனை துன்பம் நீக்கிடுவார். வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
எல்லோரும் இணைந்து பாடுவோம். வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்.
சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார்.
சமாதானம் சந்தோஷம் எனக்கு தருவார்.
தந்தானே தந்தன தானானே,
தந்தான தந்தன தனானா.
தந்தானே தந்தன தானானா,
தந்தான தந்தன தானானா.
இயேசு கூட வருவார். இயேசு கூட வருவார்.
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
அதிசயங்கள் செய்கின்ற கடவுள், நமக்கு வலிமையை தரக்கூடிய கடவுள், நம்மோடு உடன் பயணிக்கக்கூடிய கடவுள், உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் தொட்டு ஆசீர்வதிக்கக்கூடிய கடவுள், ஏதோ நற்கருணை ஆண்டவர், அதிசயங்கள் செய்யக்கூடிய கடவுள் வல்லமையோடு எழுந்து வந்திருக்கிறார்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
நம்பிக்கையோடு இந்த கடவுளிடம் நம்முடைய துன்பங்களை, நம்முடைய வேண்டுதல்களை, கண்ணீரை, கவலை, கஷ்டங்களை, பாரங்களை, மனச்சுமைகளை இதோ இந்த ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து செபிப்போம். இந்த ஆண்டவர் அனைத்தையும் விடுவித்து நம்முடைய உள்ளத்தில் அமைதியை தர வருகிறார். நம்பிக்கையோடு பாடுவோம். கடன் தொல்லையா, கஷ்டங்களா, இந்த ஆண்டவர் நீக்கிடுவார், கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார் என்று பாடுவோம். கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடன் தொல்லையா, கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
இயேசு கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கடந்தொல்லை, கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
உங்க கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
நம்ம கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
தந்தான தந்தன தானானா போடு.
தந்தான தந்தன தானானா, தந்தான தந்தன தானானா, தந்தான தந்தன தானானா, தந்தான தந்தன தானானா.
தந்தான தந்தன தானானா போடு. இயேசு கூட வருவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார்.
நம்ம இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். எடுத்த காரியங்களில் விடுதலை தரக்கூடியவர், வெற்றியை தரக்கூடியவர், மாட்சியை தரக்கூடியவர், வல்லமையை தரக்கூடியவர். ஆகட்டும் என்று சொல்கின்ற போது நம்மோடு உடனிருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய கடவுள் இந்த நற்கருணை ஆண்டவர். எதிரியான சாத்தானை முறியடிக்கக்கூடிய கடவுள் இந்த நற்கருணை ஆண்டவர். உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பகைமைகளையும், எல்லா விதமான பொறாமைகளையும், எல்லா விதமான சிலை வழிபாடுகளையும், எல்லா விதமான களி ஆட்டங்களையும், எல்லா விதமான சமாதானம் இல்லாத தன்மைகளையும் இந்த ஆண்டவர் முறியடிக்கிறார். நம்பிக்கையோடு இந்த கடவுளை நோக்கி பாடுவோம். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன் என்று பாடுவோம்.
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன்.
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன்.
நான் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன்.
எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பேன்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பேன்.
இயேசுவின் துணையால் எதிரியான சாத்தானை முறியடிப்பேன்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பேன்.
தந்தான தந்தன தானானா,
தந்தான தந்தன தந்தான தந்தன தானானா.
தந்தான தந்தன தானானா,
தந்தான தந்தன தானானா. தந்தான தந்தன தானானா.
தந்தான தந்தன தானானா,
தந்தன தானானா. தந்தான தந்தன தானானா.
தந்தான தந்தன தானானா.
தந்தானா தந்தன தானானா.
இயேசு கூட வருவார்,
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
இயேசு கூட வருவார்,
வருவார், எல்லாவித அற்புதம்,
நம்ம இயேசு கூட வருவார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
அற்புதங்கள் செய்கின்ற கடவுள், நம்மை வழிநடத்தக்கூடிய கடவுள், கல்வாரி நாயகன் கடவுள், நம்முடைய நோய்கள் நொடிகளிலிருந்து விடுதலை தரக்கூடிய கடவுள், ஏதோ நற்கருணை ஆண்டவராக எழுந்து வந்திருக்கக்கூடிய கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நோக்கி, என் மகளே, என் மகனே, அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், உள்ளம் மருள வேண்டாம், உனக்கு சக்தியாக ஆற்றலாக நான் உன்னோடு இருக்கிறேன். Praise the Lord, praise the Lord. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எங்களோடு உடன் இருக்கிறீர், எங்களை கரம் பிடித்து வழிநடத்துகிறீர். நாங்கள் காடான மேடான திசைகளில் நடக்கின்ற போது உமது காவல் தூதர்களினால் எங்களை பாதுகாத்து வழிநடத்துகிறீர். ஆண்டவரே, திக்கற்று நாங்கள் நிற்கின்ற போது, நிற்கதியாய் நாங்கள் நிற்கின்ற போது, ஆண்டவரே, தேற்றுகின்ற கடவுளாக, உதவி செய்கின்ற கடவுளாக, ஓடி வந்து எங்களுக்கு உதவக்கூடிய கடவுளாக இருக்கிறீர். ஆண்டவரே, உமக்கு நன்றி. எல்லோரும் சொல்லுவோம், ஆண்டவரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே எங்களோடு உடன் வருவதற்காக நன்றி சொல்வோம்.
ஆண்டவரே, இந்த தெய்வீக பிரசனத்தில் அமர்ந்திருந்து எங்களை உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக எங்களுடைய உள்ளத்தின் சிந்தனைகள் அனைத்தையும் உய்த்து ஆய்ந்து அறிந்து கொண்டிருப்பதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுக்குள் யார் பெரியவர் என்ற போட்டி, பொறாமை, பிளவுகளை உருவாக்கக்கூடிய சக்திகள் எங்களை சூழ்ந்திருக்கின்றன. எங்களோடு உடன் வாழக்கூடிய சகோதர சகோதரிகள் எப்போது நாங்கள் விழுவோம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே இயேசுவே, நீர் எங்களோடு உடன் இருக்கிறீர். உமது அதிதூதர் மிக்கேல் வழியாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். கால் போன தேசமெல்லாம் என் கடவுளின் தேசம் என்று நாங்கள் பாடி புகழ்ந்திட எங்களுக்கு வலுவை தந்திருக்கிறீர். நாங்கள் எங்கு சென்றாலும் என்ன செய்தாலும் ஆண்டவரே, அதிதூதர் மிக்கேல் வழியாக எங்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். அதிதூதர் மிக்கேல் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதோ இந்த நாளில் எங்களை இந்த பிரசனத்தில் அழைத்து வந்து ஜெபிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். புனித மிக்கேலை எங்களுக்காக பரிந்து பேசி அருளும். இதோ நற்கருணை ஆண்டவரிடம் எங்களுக்காக பரிந்து பேசி அருளும். உயிருள்ள கடவுளுடைய தூதராக ஆண்டவரே, ஆண்டவருடைய வலிமைக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லி பிளவுகளை விடுத்து ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய காவல் தூதராக எங்களை வழிநடத்துகின்றீரே. ஏதோ நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். அதிதூதரை எங்களுக்காக இந்த நற்கருணை ஆண்டவரிடம் செபியும், ஆண்டவரிடம் பரிந்து பேசி அருளும். நாங்கள் உமது வல்லமையை காணும்படியாக வந்திருக்கிறோம். நற்கருணை ஆண்டவரிடமிருந்து அதிசயங்களை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நோய்களிலிருந்து, பேய்களிலிருந்து, கண்ணீரிலிருந்து, வேதனைகளிலிருந்து, துன்பங்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து ஆண்டவரே எங்களை விடுவித்து காக்க வாரும். எங்களை அழைத்து வந்த தெய்வம் நீர் அல்லவா? எங்களை இதோ கல்வாரி இரத்தத்திலிருந்து விடுவிக்க எங்களை அழைத்து வந்த தெய்வம் நீர் அல்லவா? இயேசுவே, எங்களுக்கு உமது இரத்தத்தினால் எங்களை பொழிந்து ஆசீர்வதியும். உமது இரத்தத்தினால் எங்களை மீட்டருளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவே, உமது இறை வார்த்தையினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமது இறை வார்த்தை எங்களை சுகப்படுத்துவதாக, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மந்த புத்திகளையும் மாற்றுவதாக. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் அன்பை பொழிந்தருளும், எங்களுடைய உள்ளத்தில் மன்னிப்பை பொழிந்தருளும், எங்களுடைய உள்ளத்தில் இறை வார்த்தையை பொழிந்தருளும், எங்களுடைய நாவுகளில் நீரே காவலாக இருந்து வழி நடத்தியருளும். ஆண்டவரே, சாத்தானுடைய எல்லா விதமான சக்திகளிலிருந்து எங்களுடைய நாவுகள் காக்கப்படுவதாக. ஆண்டவரே, உமது வார்த்தைகளை மட்டுமே நாங்கள் உச்சரிக்க கற்றுத்தருவீராக. ஆண்டவரே, உமது நாவு, ஆண்டவரே, உமது வார்த்தை எங்களுடைய நாவுகளில் குடிகொள்வதாக. உமது வார்த்தையின் வழியாக நாங்கள் அலகையான சாத்தானை வெற்றி கொள்ள ஆண்டவரை எழுந்து வாரும், விரைந்து வாரும். என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கவலைகளையும் கண்ணீரையும் இதோ இந்த வேளையில் துடைக்க வாரும். ஆண்டவரே, விரைந்து வாரும், எழுந்து வாரும். தூய ஆவியினால் இதோ இங்கு நிற்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆண்டவரே ஆசீர்வதிக்க வாரும். ஆண்டவரே எழுந்து வாரும். உமது தூய ஆவியினால் இதோ நிற்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிக்க வாரும். ஆண்டவரே வாரும். உமது பெயரை யாரெல்லாம் உச்சரிக்கிறார்களோ, இயேசுவே என்று எவரெல்லாம் சொல்கிறார்களோ, ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதியும். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உள்ள ஒவ்வொரு உறுப்புகளையும் ஆண்டவரே ஆசீர்வதியும். இயேசு என்ற பெயரை சொல்லுங்கள். இயேசுவே வாரும், இயேசுவே வாரும் என்று சொல்லுங்கள். இயேசுவே வாரும் என்று சொல்லுங்கள். இயேசுவே வாரும் என்று கூப்பிடுங்கள். ஆண்டவர் வருகிறார். இயேசு இறங்கி வருகிறார். நற்கருணை ஆண்டவர் உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார். தன்னுடைய கரங்களை விரித்து, என் அன்பு மகளே, என் அன்பு மகளே, இதோ நான் உன்னை நோக்கி பார்க்கிறேன், என்னிடம் திரும்பி வருவாயா? நான் உன்னுடைய குற்றங்களை இதோ இந்த நாளில் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறேனே. குடும்பங்களில் பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கிறாயே, ஒற்றுமைக்கு பதிலாக குடும்பத்தை பிரித்திருக்கிறாயே. இதோ உன்னுடைய நிலைமையை நினைத்து பார்த்தாயா? இதோ கண்ணீரை கவலையை உமது குடும்பங்களில் கொண்டு வந்தாயே. இதோ இந்த நற்கருணை ஆண்டவரிடம் செபி என்று அன்புக்குரியவர்களை மூன்று குடும்பங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். மூன்று குடும்பங்களுக்கு ஆண்டவர் அழைப்பு விடுக்கிறார். உங்களுடைய குடும்பங்களை சரி செய்யுங்கள். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் மாற்றுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையில் நீங்கள் உங்களை நடப்பதற்கு அருள் கேளுங்கள். மூன்று குடும்பங்கள் நம்பிக்கையோடு செபியுங்கள். உங்களுடைய குடும்பங்களை சரிபடுத்த ஆண்டவர் இதோ இந்த நாளில் இறங்கி வந்திருக்கிறார். இந்த ஆண்டவரிடம் நம்பிக்கையோடு செபியுங்கள். வேடிக்கை அல்ல, நம்பிக்கையின்மை அல்ல, நம்பிக்கை தான் நமக்கு வாழ்வு தரும். இந்த ஆண்டவர் வாழ்வு தரக்கூடிய கடவுள். இந்த ஆண்டவர் நம்மை வல்லமையோடு வழிநடத்தக்கூடிய கடவுள். ஆண்டவரிடம் செபிப்போம். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்ற பெயரை நம்பிக்கையோடு சொல்வோம். இயேசு என்ற பெயருக்கு மட்டும்தான் விடுதலை உண்டு. இயேசு என்ற பெயருக்கு மட்டும்தான் வல்லமை உண்டு. இயேசு என்ற பெயருக்கு மட்டும்தான் ஆற்றல் உண்டு. இயேசு என்ற பெயரை நம்பிக்கையோடு சொல்வோம். நாவுகள் இயேசுவை புகழ்வதாக. இயேசுவே வாரும் என்று செபியுங்கள். இயேசுவே வாரும், இயேசுவே வாரும், இயேசுவே வாரும் என்று செபிப்போம். இயேசுவே வாரும் என்று செபிப்போம். இயேசுவே வாரும் என்று செபிப்போம்.
இயேசுவினுடைய வல்லமை, இயேசுவினுடைய வல்லமை நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. அவருடைய ஆற்றல் அபரிவிதமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டவரிடம் செபியுங்கள், இடைவிடாது செபியுங்கள். இந்த ஆண்டவர் தான் நமக்கு விடுதலை தருகிறார். உங்களுடைய பாவத்தை இந்த ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுத்து செபியுங்கள். ஆண்டவரே, நான் குடும்பத்தில் பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கிறேன். சமாதானத்தை கொண்டு வருவதற்கு பதிலாக போட்டி பொறாமைகளால், யார் பெரியவர் என்ற மனப்பான்மையினால் குடும்பத்தை சீரழித்திருக்கிறேன். ஆண்டவரே, என்னை மன்னிப்பாயா என்று கேளுங்கள். இந்த ஆண்டவர் உங்களை மன்னிக்கிறார். ஆண்டவர் மன்னிக்கிறார். நம்பிக்கையோடு செபியுங்கள். இந்த ஆண்டவரிடம் இரக்கம் உண்டு, இந்த ஆண்டவரிடம் அன்பு உண்டு, இந்த ஆண்டவரிடம் மன்னிப்பு உண்டு, இந்த ஆண்டவரிடம் பரிவு உண்டு. இந்த ஆண்டவர் நம்மோடு உடன் வருகிறார். இந்த இயேசு நம்மோடு உடன் வருகிறார். இந்த இயேசு நம்மோடு உடன் வருகிற போது அற்புதங்கள் உண்டு. இந்த இயேசு நம்மோடு உடன் வருகிற போது வலிமை உண்டு. இந்த இயேசு நம்மோடு நடக்கிற போது குணம் உண்டு. இந்த இயேசு நம்மோடு வருகிற போது பிளவுகள் இல்லை, சமாதானம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. மகிழ்ச்சி என்ற தைலத்தால் இதோ நம்மை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இயேசுவே எங்களோடு வாரும், இயேசுவே எங்களோடு தங்கும், இயேசுவே எங்களை வழிநடத்தும் என்று பாடுவோம். இயேசுவே நீர் எங்களோடு கூட வாரும் என்று மீண்டுமாக பாடி கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு கூட வருவார் என்று பாடி ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வோம். நம்பிக்கையோடு கரங்கள் தட்டி பாடுவோம். இந்த ஆண்டவர் ஆசி தருகிறார், வல்லமை தருகிறார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நம்ம இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
எல்லாவித அற்புதம் செய்வார்.
எல்லோரும் இணைந்து பாடுவோம், எல்லோரும் இணைந்து பாடுவோம்.
இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்,
நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார்,
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்,
நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார்.
வேதனை துன்பம் நீக்கிடுவார்,
வேதனை துன்பம் நீக்கிடுவார்,
கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்,
கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார்.
எடுத்த காரியத்தில் வெற்றி தருவார்,
எடுத்த காரியத்தில் வெற்றி தருவார்.
சமாதானம் சந்தோஷம் நமக்கு தருவார்.
சமாதான சந்தோஷம் உனக்கு தருவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
கண்ணீர் அனைத்தையும் துடைத்திடுவார்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பார்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பார்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பார்.
எதிரியான சாத்தானை முறியடிப்பார்.
இயேசு கூட வருவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
நம்மை இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார்.
கூட வருவார், எல்லாவித அற்புதம்.
தந்தானே தந்தன தானானே.
தந்தான தந்தன தனானா, தந்தான தந்தன தனானா,
தந்தானே தந்தன தந்தானே.
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவுக்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமா வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்றவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னலத்தை கொண்ட அப்பமேதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீ. உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள்தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு
புகழுக்குரிய தூய்மைமிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் தொகையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.